வணக்கம் நண்பர்களே, SN Tamil Astro சேனலுக்கு உங்களை அன்பா வரவேற்கிறோம். சந்திரனுக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் எதுன்னு தெரியுமா? அது நம்ம ரோகிணி நட்சத்திரம் தான். ரோஹிணினா சிவப்பு நிறமுடையதுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இந்த நட்சத்திரக்காரங்க கோவப்பட்டா அவங்க முகமும் ரெட் ஆயிடும். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இயற்கையாவே ரொம்ப அழகா வசீகரமா இருப்பாங்க. ஆனா அந்த மென்மையான தோற்றத்துக்கு பின்னாடி ஒரு அசைக்க முடியாத பிடிவாதமும் ஒரு பெரிய லட்சியமும் ஒளிஞ்சிருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களோட ரகசியங்களை அவங்களோட குணாதிசயங்களை வச்சு ஒரு காமெடியான பார்வையில பார்க்கலாம். முதல்ல பொதுவான குணங்கள் என்னவென்றால், இந்த நட்சத்திரத்தோட ராசி ரிஷபம், ராசி அதிபதி சுக்கிரன், நட்சத்திர அதிபதி சந்திரன். சுக்கிரனும் சந்திரனும் இவங்களுக்கு ரெண்டு பெரிய வரம் கொடுத்திருக்காங்க. ஒன்னு அழகு, இன்னொன்னு ஒரு விதமான தலைக்கணம். இவங்க நல்ல அழகிய உடல் அமைப்பும் கூர்மையான புத்திசாலித்தனமும் கொண்டவங்க. எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட வாழ்க்கை அமைதியா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய லட்சியம் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க தண்ணி சம்பந்தப்பட்ட வேலையில தான் அதிகமா லாபம் சம்பாதிப்பாங்க. மீன் பிடிக்கிறது, விவசாயம், கப்பல் துறைன்னு பல வழிகள்ல இவங்களுக்கு வருமானம் வரும். அதே போல ஜூஸ் கடை, மினரல் வாட்டர் பிசினஸ்னு கூட இவங்களுக்கு செட் ஆகும். இவங்க யாராவது வீட்டுக்கு வந்தா விருந்து வச்சு உபசரிப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்துல ஒரு முடிவு எடுத்துட்டா அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அது இவங்களுக்கு ஒரு பலம், அதே சமயம் சில நேரங்கள்ல பலவீனமாவும் இருக்கும். முதல் பாதம் பிடிவாதக்காரர்கள். ரோகிணி முதல் பாதத்தின் அதிபதி செவ்வாய். இவங்களுக்கு ஒரு உறுதியான தோற்றமும் அசைக்க முடியாத வைராகியமும் இருக்கும். இவங்க கிட்ட போய் சும்மா பேசி பார்த்தா, டேய் நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு பிடிவாதமா நிப்பாங்க. இவங்களோட பிடிவாதத்தை ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா இவங்களை யாராலையும் அசைக்க முடியாது. இரண்டாம் பாதம் காதல் உள்ளம். இந்த இரண்டாம் பாதத்தோட அதிபதி சுக்கிரன். இவங்க கிட்ட அதிகமா இரக்க குணம் இருக்கும். மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா இவங்களுக்கு மனசு வருந்தும். அம்மா, அக்கா, மனைவின்னு பெண்கள் மேல அதிக பாசம் வச்சிருப்பாங்க. இவங்களோட மனசு அமைதியையும் நிம்மதியையும் தான் எப்பவும் தேடும். மூன்றாம் பாதம் அறிவுஜீவிகள். ரோகிணி மூன்றாம் பாதத்தின் அதிபதி புதன். இவங்க ரொம்ப புத்திசாலிங்க. படிப்பு, எழுதுறதுன்னு எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கவிதை, காவியங்கள்னு பல கலைகள்ல இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். இவங்கள நம்ம ஒரு ஜீனியஸ்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு ஒரு வழியில மட்டும் இல்ல, பல வழிகள்ல தீர்வு கண்டுபிடிப்பாங்க. நான்காம் பாதம் பயந்த சுபாவம்.
இந்த நான்காம் பாதத்தின் அதிபதி சந்திரன். இவங்களுக்கு ஒரு அலைப்பாயும் மனம் இருக்கும். ரொம்ப சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. சும்மா ஒரு சத்தம் கேட்டா கூட அம்மான்னு பயந்துருவாங்க. இந்த குணம்தான் இவங்களோட பலமாகவும் பலவீனமாகவும் இருக்கும். மொத்தத்துல ரோகிணி நட்சத்திரக்காரங்க அழகு, ஞானம்னு ஒரு கலவையா இருப்பாங்க. இவங்க தன்னோட பிடிவாதத்தை சரியான வழியில பயன்படுத்தினா வாழ்க்கையில பெரிய சாதனைகளை அடைவாங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்க கிட்ட போய் உங்க பிடிவாதம் ஒரு பலவீனமாச்சேன்னு சொன்னீங்கன்னா அவங்க முகமும் ரெட்டாகி அது எங்க பலம்னு அடிச்சு சொல்லுவாங்க. அதுதான் ரோகிணியோட உண்மையான ரகசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.